Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் அஸ்ட்ரோ தென்னரசு, நாமக்கல். என்னுடைய mobile number nine double four three two five nine five zero three. இன்னொரு number triple nine four six four five zero double four. பொதுவாக ஒவ்வொரு தனியும் கேள்விகளை கேட்டு சந்தேகங்கள் சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஒரு பரிகாரம், எளிமையான பரிகாரம் என்னன்னா, கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒற்றுமை இல்லாதது, சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வர்றது, அதுவே பெரிய பூகம்பம் மாதிரி இருக்கும். என்ன தம்பி பக்கத்துல வந்துரு. ஓகே ஓகே, கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. அப்போ சின்ன சின்ன சண்டைகள் அது பாத்தீங்கன்னா காலம் ஃபுல்லா நடந்துகிட்டு இருக்கும். உட்காருப்பா, உனக்கு தேவையானதுதான். அப்போ அந்த மாதிரி சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னா சாதாரணமான ஒரு விஷயம் இது. கேஷுவலா எல்லாருமே வந்து பண்ணிட்டு போயிடுவாங்க. என்னன்னா, வளர்பிறை ஆடி மாசத்துல வளர்பிறை வியாழக்கிழமை இன்னைக்கு ஆடி மாசம் போயிடுச்சு, பரவாயில்ல, எமர்ஜென்சியா உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னா வளர்பிறை வியாழக்கிழமை நாள்ல ஒரு நாள் பார்த்து தொட்டாசினிங்கி பிளஸ் துளசி செடி. இது நான் ஏற்கனவே நம்ம சங்கத்துல பலமுறை சொல்லியிருப்பேன். தொட்டாசினிங்கியும் துளசி செடியும் ஒரே தொட்டியில ஒட்டுக்கா வச்சிடணும், அதாவது ஒரே குழியில வச்சிடணும். ஆடி மாசம் வளர்பிறை வியாழக்கிழமை அன்னைக்கு வைக்கணும். அப்படி இல்லைன்னா வேற வழி இல்லை, இப்பதான் நீங்க சொல்லி சொல்றீங்க ப்ராப்ளம் இருக்கு என் குடும்பத்துல அப்படின்னீங்கன்னா நீங்க வளர்பிறை வியாழக்கிழமையை பார்த்து வச்சுக்கோங்க. அது உங்களுடைய நிழல் படக்கூடாது, சூரிய உதயத்துக்கு முன்னாடி வைக்கணும். நர்சரியில கிடைக்கும், எங்க சார் கிடைக்குதுன்னா கேட்கக்கூடாது, நீங்க தான் தேடி பிடிச்சிக்கணும். நர்சரியிலே ஈஸியா கிடைக்குது. அதுக்கு முன்னாடியே வாங்கி வந்து வச்சுக்கோங்க, உங்க வீட்டுல ரெடியா வச்சுக்கோங்க. அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு விடிய காலம், புதன்கிழமை இரவு விடிந்தால் வியாழக்கிழமை. இதுல உங்களுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது மாதிரி அதுக்கு போன் போடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் இப்ப சொல்லி சொல்றேன். புதன்கிழமை ராத்திரி விடிஞ்ச வியாழக்கிழமை காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஒரே தொட்டியில எடுத்து வச்சிடணும் அந்த செடியை. வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கப்புறம் ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிக்கக்கூடியவங்களா இருந்தா வழிபாடு பண்ணுங்க. அதுக்கு இல்ல அந்த மாதிரி கடைபிடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்க வந்து நார்மலா வந்து அதை வச்சு விட்டீங்கன்னா போதும். படிப்படியா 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 அதனுடைய வீரியங்கள் குறைஞ்சிரும். ஒரு ஒரு வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா பெருசா ஒன்றும் இருக்காது, குடும்பம் ரன் ஆகிட்டே இருக்கும், ஒரு பெரிய பிரச்சனை இருக்காது. இது அற்புதமா வேலை செய்யும். அதை தாண்டி கணவன் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு கூடியது இன்னும் கொஞ்சம் லேட்டா தான் வேலை செய்யும், இன்னும் கொஞ்சம் நாள் பிடிக்கும். அப்ப அதுக்கு நீங்க வந்து அந்த வழிபாடுகளை பண்ணணும். அந்த சூடம் பத்தி குச்சியை பொருத்தி வச்சு நைவேத்தியம் வச்சு அந்த செடிக்கு கும்பிட்டுக்கிட்டு வந்துக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா வேலை செய்யும். பிரிந்து போன கணவனோ அல்லது மனைவியோ கூட சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிடும். இப்போ எடுத்துருங்க.
பிரிஞ்சு போகக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கக்கூடிய, பிரிஞ்சு போயிட்டுவாங்க அப்படி இருக்கக்கூடிய கணவன் மனைவி அப்படின்னு சொல்லி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, மேபி நீங்க எக்ஸ்ட்ரா இந்த செடி வைக்கிறதோட சேர்த்து நம்ம ஏரியா லொக்காலிட்டியா இருக்கிறவங்க திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில்ல போய் வழிபாடு பண்றது, அல்லது உங்க ஏரியாவுல குறைந்தபட்சம் மூன்று கால பூஜை நடக்கக்கூடிய சிவனாலயம், இதை வந்து நீங்க வந்து எந்த இடத்துல இருக்கோ அங்கதான் தேடி போகணும். நான் இருக்கிற ஊர்லயே ஒரு சிவன் கோயில் இருக்கு சார், அங்க கும்பலமா சார் அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. விளக்கம் சொல்லிட்டேன், மூன்று கால பூஜையாவது நடக்கணும். அந்த சிவன் கோயில்ல உள்ள லிங்கோத்பவர் இருப்பார் இல்லைங்களா, சிவனுக்கு பின்னாடி, அந்த சிவனுக்கு பின்னாடி தேங்காய் எண்ணெயால ஐந்து விளக்கு போட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணிட்டு வரணும், அல்லது திங்கக்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணிட்டு வரணும். இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரப்ப பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். கணவன் சைடுல பிரச்சனையா இருந்தா நம்ம கஸ்டமர் வந்தா கணவன் செய்யட்டும், மனைவி சைடுல பிரச்சனையா இருந்தா நம்ம கஸ்டமர் வந்தா மனைவி செய்யட்டும். ஆமாங்க, வளர்பிறை அல்ல, எந்த வியாழக்கிழமையா இருந்தாலும் சரி, எந்த திங்கக்கிழமையா இருந்தாலும் சரி, இது தெய்வ மரத்துக்கு நீங்க அதை செஞ்சுக்கலாம். தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டு வரணும். இதை கொஞ்சம் கேப் விடாம செஞ்சுக்கிட்டே வர வர ஆட்டோமேட்டிக்கா அந்த பிரிஞ்சு போன தம்பதியர் ஒன்று சேர்ந்துருவாங்க. இதோட சேர்த்து கணவன் மனைவிக்கு இடையே ஏற்கனவே எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும், அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் சன்னதியில் வழிபாடு பண்றதும், அதுக்கு அடுத்தபடியா ஆஹ் கும்பகோணம் பக்கத்துல திருச்சக்தி முற்றம். இப்ப திருச்சக்தி முற்றத்துல போய் நீங்க கும்பிட்டு வரப்போ அந்த அம்பாள் சிவனை கும்பிடுறீங்க, பிளஸ் அங்க சிவனும் அம்பாளும் தழுவி இருக்கிற மாதிரி ஒரு சன்னதி இருக்கும். அந்த சன்னதியில போய் வழிபாடு பண்ணணும், அர்ச்சனை ஆராதனை பண்ணணும். இது முக்கியமா செய்யுங்க. சிவன் அம்பாளுக்கு அர்ச்சனை ஆராதனை பண்ணிட்டு நீட்டா சுத்தி வந்து அந்த சிவனும் அம்பாளும் தழுவி இருக்கிற மாதிரி ஒரு சன்னதி இருக்கு இல்லைங்களா, அந்த சன்னதியில வழிபாடு பண்ணணும். அந்த வழிபாடு பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா பிரிந்த கணவன் மனைவியா இருக்கட்டும், அல்லது ஆஹ் கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு கூடியவங்களா இருக்கட்டும், எல்லாம் பக்குவமாகி சரியான ஒரு வழிக்கு வந்துடும். கொஞ்சம் காலதாமதம் பிடிக்கும். இல்ல அந்த அளவுக்குலாம் எனக்கு பொறுமை இல்லப்பா, என்னுடைய குடும்பத்துல நான் அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய மாந்திரீகத்துல சரி பண்ணிக்கங்க. மாந்திரீகத்துல சரி பண்ணிக்கங்க. அதுக்குண்டான ஆட்களை ஏமாத்தாத ஆட்களாக பார்த்து செஞ்சு கொள்ளுங்க. அப்புறம் நீங்க வந்து எனக்கு போன் அடிச்சு சார் நீங்க தான் சார் சொன்னீங்க அப்படின்ட்டு என்கிட்ட வந்து ரிப்போர்ட்டுக்கு வரக்கூடாது. நீங்க தேடிக்கிங்க, நீங்களே சரி பண்ணிக்கங்க. இதுதான் முக்கியமானது. ஓகே, அதுக்கு அடுத்தபடியா பரிகாரம். ஓகே, இப்ப பொதுவா வந்து சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல ஆறுலயோ பன்னெண்டுலயோ இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த தசாபதி நடக்கக்கூடிய காலகட்டம் யோகத்தை செய்யும். ஆறுலயோ அல்லது பன்னெண்டுலயோ சுக்கிரன் இருந்துச்சுன்னா யோகத்தை செய்யும். மற்ற இடங்கள்ல இருந்து யோகத்தை செய்யறதெல்லாம் உங்களுக்கு தெரியும், இதை ஞாபகத்துல வச்சு. அதே மாதிரி சனி உங்களுக்கு தெரியும், மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்துச்சு அப்படின்னு சொன்னா யோகத்தை செய்யும்னு சொல்லி தெரியும் உங்களுக்கு. அதே சமயத்துல பத்தாம் வீட்டுல இருந்து சனி திசை நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அற்புதமான யோகத்தை செய்யும். கடைசியில ராகு திசையில கழட்டி விடுற மாதிரி கழட்டி விட்டு போய் ரொம்ப கவனம் தேவை.
பத்து பேர்த்துல ஒருத்தருக்கு ஆயுளுக்கு கண்டம் கூட ஏற்படலாம். சனி திசை எண்டிங்ல கவனமா இருக்கணும். எங்கேயாவது செவ்வாய் நட்சத்திரத்துல பிறந்து சனி திசை நாலாம் திசை வந்துருச்சுன்னா அதுவும் சேர்த்து கவனமா பார்க்கணும். அப்ப யோகத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாவே அலர்ட் ஆயிடணும். டே நம்மளை வந்து தொலைச்சிட போகுது, நமக்கு யோகத்தை கொடுக்குது. அடுத்து நாம வந்து யாரை போய் சரண்டர் ஆகணும்? மார்கண்டையனை பிடிக்கணுமா, மார்கண்டையனை வழிபட்ட சிவனை பிடிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்ச் பண்ணி கரெக்டா பண்ணிக்கணும். இதுக்கு வழிகள், மாற்று வழிகள் உண்டா? கண்டிப்பாக வழிபாட்டினுடைய தன்மையால தீவிரத்தை குறைச்சிக்கலாம். சனி பத்துல இருந்துச்சுன்னா. இப்ப சனி வந்து பொதுவா எட்டுல இருந்துச்சுன்னா வந்து ஆயுள் பலத்தை கொடுக்கும். இது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். ஆக்சுவலா திசா புத்தியில எட்டுல இருந்துச்சுன்னா வந்து யோகங்களை செய்யாது, ஆயுள் பலத்தை கொடுக்கும், ஆயுள் குற்றத்தை ஏற்படுத்தாது. என்ன நடந்தாலும் சரி உயிரோடு இருப்பான், அது ஆயுள் பலத்தை கொடுக்கும். அதே சனி ரெண்டுல இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. சனி ரெண்டுல இருந்துச்சுன்னா எவ்வளவு பணம் வந்தாலும் அவனுக்கு தங்காது. சனி ரெண்டுல இருந்து தசாபுத்தி நடந்துச்சுன்னா எவ்வளவு பணம் வந்தாலும் தங்காது. அதை கொஞ்சம் கவனம். ஏன்னா ரெண்டாவது இருக்கிறது தனத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்ப பணம் வரும், வருவாய் வரும், அதுல குறை இருக்காது. ஏன்னா வந்து இயல்பா வந்து தொழில்காரங்கன்னு சொல்லி சொல்லக்கூடியவன். காலபுஸ்தகத்துக்கு தொழில்காரகன் வந்தானே இல்லைங்களா? தொழில்காரகன் வந்தானே, தொழில் ஸ்தானாதிபதி வந்தானே காலபுஸ்தகத்துக்கு இயல்பா தனத்தை கொடுத்துருவான். ஆனாலும் அந்த தனம் தங்காது. இதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தபடியா குரு மூணு ஆறு எட்டு அப்படிங்கக்கூடிய ஸ்தானங்கள்ல இருந்து தசாபுத்தி நடச்சுன்னா யோகத்தை செய்யும். ஓகேங்களா? நல்லா கவனிச்சுக்கங்க. ஏற்கனவே அதை சொல்லி கொடுத்திருப்போம். ஆறாம் வீட்டுல இருந்துச்சுன்னா நல்லதை செய்யும்னு சொல்லி கொடுத்திருப்போம் குரு. புதன் எட்டாம் வீட்டுல இருந்துச்சுன்னா நல்லதை செய்யும்னு சொல்லி கொடுத்திருப்போம். சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டுல இருந்தா நல்லதை செய்யும்னு சொல்லி கொடுத்திருப்போம். அப்போ இந்த குரு ஒரு சிம்ம லக்கணமா வந்து எட்டு குடையவனாயிரம்னு வச்சுக்கோங்க. ஆட்சி பலம் அப்படின்னு சொல்லி எட்டு கூடிய அந்த ஸ்தானம் வந்துருது இல்லைங்களா? அந்த இடத்துல இருந்து தசாபுத்தி நடத்தினாலும் கூட கெட்ட விஷயங்களை செய்தாலும் கூட யோகங்களை அதிகமாக செய்யும் ஞாபகத்துல வச்சுக்கணும். இந்த எந்தெந்த லக்கணத்துக்கு அந்த எட்டாம் இடம் வரும்? சிம்ம லக்கணத்துக்கு. இன்னொரு லக்கணம் ரிஷப லக்கணத்துக்கு. இந்த ரெண்டு பேத்துக்கும் எட்டாம் வீட்லயே இருந்து தசாபுத்தி நடச்சுன்னா நல்ல மேன்மையான ஒரு பலனை கொடுக்கும். ஆனா உடலை தீராத வடுவை ஏற்படுத்தி விடும். இதை ஞாபகத்துல வச்சுக்கணும். தீராத வடுன்னா ஒரு பிளேடு போடுறது, கட்டிங் போடுறது, என்ன வேணாலும் உடம்புல என்ன ஆகலாம், அது தீராத வடுவா இருக்கும். அப்ப எட்டாம் பாவத்துக்கு என்ன சொல்லிருக்கேன்? எதிர்பாராத, தீராத, நீண்ட கால எக்ஸட்ரா இதெல்லாம் போட்டு சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா? அப்ப அந்த விஷயங்களை நடத்தி கொடுத்துரும். மற்றபடி யோகத்தை சிறப்பா கொடுத்துரும். ஓகே, வேற ஏதாவது டவுட் இருக்குன்னா கேளுங்க, இல்ல வேற ஏதாவது சொல்றேன்.
கேட்கலாமா? டவுட் கேட்கலாம்.
இப்படி உட்காந்து கேளு. சின்ன டவுட்டா இருக்கணும்.
அதாவது தெரிஞ்சுக்கதான் இது கேட்கிறேன்.
ம்
கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தா பிரிஞ்சிருந்தா சொன்னீங்க.
ம்
அந்த காதலன் காதல்
ம் காதலன் காதலி பிரிஞ்சிருக்கிறவங்க சேர்றது.
அப்படி சேர்ந்து. அடுத்து உண்மையாவே இருக்குது.
ம்
ஆஹ் சில பொண்ணுங்க பாத்தீங்கன்னா லவ் பண்ணிட்டு இருக்காங்க, லவ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
ஆனா கல்யாணம் இல்லையே.
ம்
இதே மாதிரி சில ஆண்கள் பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகாம இந்த ஆண் நான் சொல்ற பொண்ணுக்கு கல்யாணம் கல்யாணம் லவ் பண்ணிட்டு இருக்காரு.
ம்
இந்த மாதிரி இருக்கிறவங்க என்னன்னா
இப்ப ஒரே ஒரு விஷயத்துக்கு வந்து நான் பப்ளிக்ல சொல்லலாம்.
ஆமா,
அது அது கூட வந்து சிக்கலான ஒரு விஷயம் தான். ஒரு காதலன் காதலி என்னுடைய காதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி சொன்னா
அதுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணும்.
இரட்டை விநாயகர் கோயில் இருக்கும், ஓகேங்களா? அந்த இரட்டை விநாயகர் கோயில்ல நைவேத்தியம் வச்சு ரெண்டு ரெண்டு பொருட்களாக உள்ளது. இரட்டைப்படையான பொருட்கள் என்னென்ன? வெத்தலை பாக்கு, ஓகேங்களா? இந்த மாதிரி உள்ள பொருட்கள் வச்சு அதெல்லாம் நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், எல்லாத்தையுமே சொல்ல முடியும்.
பொருள் என்ன
வச்சு வழிபாடு பண்ணுங்க, தேடிக்கிங்க. அதுக்கு அடுத்தது திருத்தணி முருகன் ஆலயம் போய் முறையான வழிபாடு பண்ணிட்டு உண்டியில ஒரு கைப்பிடி காசை போட்டு, அந்த காசை போடுறப்ப சும்மா போடக்கூடாது. வெத்தலை பாக்கு பிளஸ் கொஞ்சம் அரிசி, ஒரு நாலஞ்சு அரிசி, தண்ணி ஈரம் இல்லாத பூ, வாசனை பூ, மல்லிகை பூவா இருக்கலாம், ஒரு ரெண்டு பூவை வச்சு உள்ள போட்டுடுங்க. ஓகேங்களா? காதல் நிறைவேறிடும். ஆமா, இது இயல்பா நல்லபடியா காதலிக்கிறவங்களுக்கு. இந்த குண்டக்கு முண்டக்கு இவன் முண்டாட்டி அவன் முண்டாட்டின்னு காதலிக்கலாம் நான் சொல்ல முடியாது. ஓகேவா? அடுத்த சந்தேகம் அதான் சொல்லியாச்சு. ஆமா,
சந்தேகத்தை நான் தான் கேட்டேன்.
ஓகே. வேற வேற இருக்கா டவுட் இல்ல? கிளியர்.
வெளியெல்லாம் கிடையாது.
ஆ ம் எதுக்காக வராங்கன்னு சொல்லி ஜாதகம் கண்டுபிடிக்கணும்னா பிரசனத்தை முழுமையா கத்துக்கணும். பிரசனத்தை கத்துக்க பிரசனத்தை கத்துக்கிட்டா அது கண்டுபிடிச்சிக்கலாம். ஆமா, அடிப்படை ஜோதிடத்தை முழுமையா கத்துக்கணும். அதோட சேர்த்து பிரசனத்தை கத்துக்கணும். கத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா வந்த வாடிக்கையாளர் எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும், எளிமையா சொல்லி சொல்லலாம். அதற்கு அடுத்தபடியா நான் பல வருஷங்களுக்கு முன்னாடியே, அதாவது ஆஹ் ஓரையை வச்சு பலன் சொல்றது எப்படின்னு சொல்லி, என்னென்ன ஓரையில வந்தாங்கன்னா இதுதான் பலன் சொல்லி எக்ஸ்ட்ராடனரி நான் கொடுத்துருக்கிறேன். யாருக்கையாவது இருந்தா கேட்டு வாங்கிக்க, எல்லாத்துக்கிட்டுமே இருக்கும். எந்த பையனும் உனக்கு கொடுக்க முடியும், நீ தான் கேட்டு வாங்கிக்கலாம். கொடுத்துருக்கேன். இந்த ஓரையில வந்தா இதுதான் பலன் சொல்லி சிம்பிளியா ஒரு அஞ்சு அஞ்சு ரூல்ஸ் மட்டும் கொடுத்துருக்கேன். அந்த அஞ்சு ரூல்ஸ் தான் நடக்கும், மாறவே மாறாது. ஓகேவா? வேற சந்தேகம் என்னங்க? ஆ, சனி வக்ரமா இருந்தா நல்ல பயணம் செய்யணும், தீய பயணம் செய்யணும். சனி பொதுவா வக்ரமா இருக்கும்போது தொழில் ஸ்தானத்துல வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதே சமயத்துல வந்து தொழில் சுய தொழில் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலும் சரி, உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல வேலைக்கு போய் சேர்றோம்னா அந்த வேலை நிரந்தரமா இருக்கு, அடுத்த வேலைக்கு வர வேண்டியதா இருக்கும். தொழில் செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஒரு தொழில் அப்படின்னு சொல்லி அமையும். அந்த ரெண்டாவது இருக்கக்கூடிய தொழிலை கேட்ச் பண்ணிக்கணும், அதை கெட்டியா பிடிச்சிக்கணும். அதுவும் நிரந்தரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா திருவக்கரை வக்ரகாளியம்மன் கோயில் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வக்ரகாளியம்மன் வழிபாடு பண்ணும்பொழுது வக்ரகாளியம்மனுக்கு எதிர்த்தாப்புல ரைட் சைட்ல ஒரு சிவன் இருப்பாரு. அதை யாரும் வழிபாடு பண்றது இல்ல, அதை சேர்த்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உள்ள இருக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் நான் சொல்லி சொல்லல,
கோயில்.
ஆமா, வக்ரகாளி அம்மனுக்கு எதிர்த்தாலும் ஜஸ்ட் பக்கத்துலயே இருப்பாங்க. ஓகேங்களா? அது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நந்தி இந்த வாக்குல திரும்பி இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த சிவனுக்கு கூட நந்தி இருக்கும். அந்த சிவனையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அதை யாரும் செய்யறதில்ல. அதை செஞ்சீங்கன்னா பலன் கிடைக்கும்.
சனி வக்கரமா இருந்தா தீய
சனி வக்ரம் மட்டும் இல்ல, எந்த கிரகம் வக்ரம் பெற்றாலும் அந்த ஆலயத்தினுடைய வழிபாடு சிறப்பு.
சனி வக்கரமா தீய பலன்
கூட்டி கொடுப்பாங்க, கூட்டி கொடுப்பாங்க.
தீய பலன்.
ஆஹ் எந்த பாவகத்தில் இருக்கோ அந்த பாவத்தினுடைய தன்மையும் கெடும். இப்போ உதாரணத்துக்கு அஞ்சாம் பாவத்துல சனி இருந்தாவே இயல்பா புத்திர பாக்கியத்துக்கு எடுக்கும், புத்திர பாக்கியத்துல தடை ஏற்படுத்தும். அஞ்சாம் பாவத்துல உட்காருது அப்படின்னு சொல்லி சொன்னா புத்திர பாக்கியத்துல கண்டிப்பாக மேன்மையான தடையை கொடுத்துரும். வக்ரமா இருக்கு சொல்லி சொன்னா. அப்போ ஒரு முயற்சி, ரெண்டு முயற்சி, ரெண்டு முயற்சி, நாலு முயற்சி பண்ண வேண்டியதா இருக்கும்.
பத்திரமான வசனாளி
ஆமா, இல்ல சரி, ஒரு கால் நீ கேட்டுட்ட கிரகங்கள் அஸ்தங்கம் பெற்றுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா திருச்சிக்கு பக்கத்துல ஒரு பதினாலு கிலோமீட்டர் நினைக்கிறேன், லால்குடி. லால்குடியில் இருக்கக்கூடிய சப்த ரிஷீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சப்த ரிஷீஸ்வரருக்கும் சப்த ரிஷிகள் ஏழு ரிஷிகள் இருப்பாங்க. இந்த ஏழு ரிஷிகளுக்கும் நைவேத்தியங்கள் வச்சு மலர் மாலை, வாசனை மலர் மாலை சூட்டி அர்ச்சனை ஆராதனை செய்ய வேண்டும். வஸ்திரங்கள் சாற்றி அர்ச்சனை ஆராதனை செய்ய வேண்டும். நவகிரகங்கள் அங்க இருக்கும். நவகிரகங்களுக்கு தானியங்களோடு சேர்த்து அபிஷேக ஆராதனைகள் செய்து வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இரண்டு சிவன் இரண்டு அம்மன் இருப்பாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் திருப்தியா வஸ்திரம் சாற்றி வழிபாடு பண்ண வேண்டும். அழகா அற்புதமா அந்த எந்த கிரக அஸ்தங்கமானாலும் அதுக்கு நான் பலனை உங்களுக்கு பாசிட்டிவ் பண்ணி கொடுக்கும். இது வரைக்கும் என்னுடைய கிளாஸ்ல கூட நான் அந்த பரிகாரத்தை சொல்லி சொல்லி இன்னைக்கு சொல்லிட்டு புத்தியை பொழைச்சு. ஓகேவா? என்னுடைய ஸ்டூடெண்ட் கூட நான் அதை சொல்லல, இன்னைக்கு சொல்லிட்டேன். என்ன சக்தி? வீடு வீடு மொத்தம் காசு இருக்குது, எந்த விதமான எதிர்பார்ப்பும் நம்ம பார்வைக்கு தெரியல, அதுல ஏதாவது தடைகள் நம்ம கட்டும்போது வந்துருது. இப்ப உதாரணத்துக்கு பொதுவா வந்து எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய புரிதலுக்காக சொல்றேன். ஒரு மகர லக்கணம்னு வச்சுக்கோங்க, அல்லது மகர ராசின்னு வச்சுக்கோங்க. மகர லக்கணத்துக்கு நாலு ஏழு கூடிய, ஏன்னா வீடு சொத்து சுகம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய செவ்வாய், பெரிய நிலம் பெரிய சொத்து அப்படிக்கூடிய புதன். அப்போ ஆஹ் பிரம்மாண்டமான வீடு படிக்கக்கூடிய அழகான வீடு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது சுக்கிரன். இது பெரிய அளவுல இருக்கக்கூடியவங்களுக்கு சுக்கிரன் எடுத்துக்கங்க. இயல்பா இருக்கக்கூடியவங்களுக்கு செவ்வாய் எடுத்துக்கங்க. செவ்வாய் நாலு பதினொன்று கூடிய வந்துடுவார் மகர லக்கணத்துக்கு மகர ராசிக்கு. இப்போ இந்த மகர லக்கணக்கார ராசிக்காரங்கள் நாலாம் பாவம் அப்படிங்கக்கூடிய நாலாம் பாவ அதிபதி பதினொன்றாம் பாவ ஒருவரே ஆகி அவர் பாதாதிபதியா வரனால நீங்க அந்த வீடுன்னு கூடிய நாலாம் பாவத்தை தொடும் பொழுது அந்த பாதகத்தையும் கூடவே சேர்த்து செய்யும். அப்ப வந்து உம் அவிநாசியில இருக்கக்கூடிய அவினாசி லிங்கேஸ்வரர் கோயில் இருக்கு இல்லையா, அங்க இருக்கக்கூடிய கருணாம்பிகைக்கு போய் ஒரு குங்குமத்தால ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்து நீங்க இந்த வீடு கட்ட தொடங்குனீங்கன்னா அம்மால இருந்து அம்மாவுக்கு பிரச்சனை ஏற்படுத்தாது, வண்டி வாகனத்துல பிரச்சனை ஏற்படுத்தாது. இதை தாண்டி நல்லபடியா வீட்டு கட்டுறதுக்கு பணம் இருக்கு, எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு இப்ப நீங்க வந்து மணச்சநல்லூர் சிவன் ஆலயம் இருக்கு இல்லைங்களா, மணச்சநல்லூர் ஆஹ் பூமிநாதேஸ்வரர் கோயில், அந்த ஆலயத்தினுடைய வழிபாடு பண்ணீங்கன்னா போதும். நிலத்துல பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையிலிருந்து நாங்க கிளியர் ஆகி அதை வாங்கி அதை வீடு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா மணச்சநல்லூர் போகணும். சிக்கல் சிங்கார வேலவன், அது ஆக்சுவலா சிவன் கோயில் தான். ஆஹ் பிரதானமா வழிபாடுகள் வந்து முருகனுக்கு இருக்கும். அந்த ஆலயத்தினுடைய வழிபாடு போய் பண்ணணும். தீபம் ஏத்தி இருபத்தி ஏழு தீபம் ஏத்தி அல்லது உங்களுடைய வயது எண்ணிக்கை தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். இந்த ரெண்டு ஆலயத்திலும் பண்ணீங்கன்னா நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அந்த வீடு பணம் இருக்குது, பிரச்சனைகள் இல்லாம நல்லபடியா அமையணும் அப்படிங்கிறது இது ரெண்டு பரிகாரம் போதும். ஓகே சந்தி. ம் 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 இப்போ என்ன கேக்குறாருன்னா, சக்தி என்ன கேக்குறாருன்னா, பணம் கொடுத்துட்டு வரல, ஏமாத்திறாங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணிடுறாங்க. இருக்குது, தகுதி இருக்குது, நம்பிக்கை துரோகம் பண்ணிடுறாங்க. அவங்க இருக்குன்னு தெரியும், கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நகையோ அல்லது பணமோ அதுல ஏதாவது பொருளோ அப்படின்னு கூடியது அப்படின்னு சொல்லி சொன்னா கார்த்திய வீரியார்ஜுனாயர் அப்படின்னு சொல்லி இருக்கு. கார்த்த வீரியார்ஜுனாயர், ஓகேவா? இது வந்து நிறைய ஆலயங்கள்ல இருக்கும், கொஞ்சம் தேடி பிடிச்சிக்குங்க. தாடி கும்பு ஆலயம், தாடி கும்புல வந்து சவுந்தரராஜ பெருமாள் கோயில்ல இருக்கு. அங்க போய் தீபம் ஏத்தி உங்களுடைய மன கஷ்டத்தை குமுறல வேண்டிக்கிட்டு வாங்க. உண்மையிலேயே ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா எவ்வளவு சீக்கிரம் வருமோ வந்து சேர்ந்துடும். அதே ஆலயத்துல யாராவது காணாம போனவங்களுக்காக நீங்க போய் வேண்டியது வந்துடும். ஓகே, வேற டவுட்? ஆஹ் பாரு, அழகா சொல்லிட்டேன். சேங்காலிபுரத்துல புறவாசலுக்கும் பக்கத்துல சேங்காலிபுரம்னு ஒரு ஊர் இருக்கு இல்லையா, அந்த ஆலயத்துல அங்க இருக்காரு.
பார்த்தீங்கன்னா
உம் அப்போ அந்த மாதிரியான ஆலய வழிபாடுகள். இப்போ ரொம்ப தீராத காய்ச்சல் அப்படிங்கிறதெல்லாம் வந்துடும் இல்லைங்களா, இந்த வைரஸ் காய்ச்சல் அந்த மாதிரியான காய்ச்சல்லாம் வந்தது. அப்போ வந்து கொரோனா வந்ததுக்கு சரியா வருமா சார்னா கேட்கக்கூடாது. காலதேச வருமானம் நம்மளுடைய நிலைகளை தாண்டி கிரகங்களை தாண்டி அதை அள்ளி போட்டுக்கிட்டு போயிட்டு இருக்கோம். அதுக்குள்ள நான் போட தனிப்பட்ட ஒரு முறை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு காய்ச்சல் இருந்தா ஜுரகேஸ்வரர்னு சொல்லி ஒரு சில சிவன் கோயில்கள் இருக்கும். திருச்செங்கோட்டில் ஜுரகேஸ்வரருக்கு தனியாவே ஒரு கோவில் இருக்கு. அந்த ஆலயங்கள்ல அபிஷேக ஆராதனைகள் செஞ்சு வழிபாடு பண்ணீங்கன்னா, நீரால் அபிஷேகம் பண்ணணும். அபிஷேக ஆராதனை பண்ணி பண்ணீங்கன்னா அந்த காய்ச்சல் படிப்படியே குறையும்.
ஓகே, வேற என்ன
வேற கேட்கலாமாண்ணா?
கேட்கதாம சொல்லி சொல்றேன், கேளுப்பா சீக்கிரம்.
இந்த லாஸ்ட்
சீட்டு உன்னுடைய யோகாதிபதி, உன்னுடைய யோகாதிபதி யாரோ அந்த யோகாதிபதியுடைய நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல லாட்டரி சீட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபாடு பண்ணுங்க, அன்னைக்கு பலன் கிடைக்கும். யோகி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது யோக அதிபதினு சொல்லி சொல்லுவாங்க, அவருதான். ஓகேவா? யோகின்னு சொல்லி சொல்லக்கூடியவர் எந்த டிகிரியில இருக்குதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிக்கிங்க. ஓகேவா? அந்த டிகிரியில கோச்சார கிரகனுடைய ரெண்டாம் வீட்டு குடைவன் நுழைவான் இல்லையா, தனாதிபதி லாபாதிபதி நுழைவாங்க இல்லையா, இந்த டிகிரியில நுழையிற நாள் எத்தனை நாள் நுழைஞ்ச அந்த டிகிரி கிராஸ் பண்ணுவாங்களோ அன்னைக்கு லாட்டரி சீட்டு வாங்க, நச்சுன்னு அடிச்சிட்டு அவ்வளவுதான், மேட்டர் முடிஞ்சுச்சு.
சரி, நான்
ஓகே, எப்படி கோடீஸ்வரனா பிளான் பண்ணிட்டேன். ஓகே,
கேளுங்க, ஏதாவது டவுட்,
வேற வேற இருக்கா டவுட்?
நிறைய டவுட் இருக்கு, ஞாபகம் வர மாட்டேங்குது.
வாய்ப்பு கிடைக்கிறப்பதான் யூஸ் பண்ணிக்கணும்.
நமக்கு
சொல்லு சிவராஜ், உனக்கு என்ன டவுட் கேளு. உனக்கு என்ன டவுட்? இந்த பக்கவா இரு, சக்தி கேக்குறாரு. ஆமா, வேறு இல்லாம. புல்லுருவி பத்தி என்ன உனக்கு வேணும்? அதாவது இப்ப புல்லுருவிங்கிறது வந்து எப்படின்னா, ஒரு மரத்துல இன்னொரு மரம் வந்து உள்ள இறங்கக்கூடியது புல்லுருவி. ஓகேவா? இத வந்து பயன்படுத்துறது மாந்திரிகத்துக்காக பயன்படுத்தலாம், வசியத்துக்காக பயன்படுத்தலாம். ஓகேவா? இது அஸ்வினி நட்சத்திரத்துல அதை எடுத்து அதுக்குண்டான விஷயங்களை பயன்படுத்திங்கன்னா அதுக்குண்டான பலன் கிடைக்கும். நல்ல தர்மத்துக்காக பயன்படுத்தணும். ஓகேவா? அது எந்தெந்த செடி எதுக்கு பயன்படுதோ அதுக்குண்டான பயன்படுத்தணும். இன்னொன்னு, அந்த மரத்திலேயே ஒண்ணு தொங்கு வேறு மாதிரி மஞ்சள் கலர்ல அல்லது ஒரு எலுமிச்சை கலர் கலர்ல ஒரு குடி தொங்கிட்டு இருக்கும், சின்ன சன்ன சன்னமா. அதுக்கு பேரு குடி வட்டி பூண்டுன்னு பேரு. ஓகேவா? சோசியல் மீடியா கத்துக்கிட்டோம். அந்த குடிவோட்டி பூண்டை உங்களுக்கு எனிமி யார் இருக்கிறானோ அவனுடைய தோட்டத்திலேயோ வீட்லயோ கொண்டு போட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அவன் கூடி சீக்கிரம் வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுவான், தோட்டத்தை காலி பண்ணிட்டு போயிடுவான். ஆமா, சிம்பிளி. ஓகேவா? அத
வீட்டுல ஒருத்தர் வந்து வாடகை யார் கூட பண்ணி சொல்றது அந்த மாதிரி நல்ல
ஆஹ் ஓகேவா? தவறி போய் ஒரு ஆடு நல்லா சாப்பிடு, விரும்பி சாப்பிடும். அந்த ஆடு சாப்பிட்டு அந்த ஆட்டினுடைய புழக்கைன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அது உன்னுடைய வீட்டு வாசல்ல விழுந்துச்சா கூட உன் வீட்டை காலி பண்ண வேண்டிய. ஓகே, ஞாபகத்துல வச்சுக்கணும். அவ்வளவு மோசமான விஷயம் இது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல இந்த நட்சத்திரங்கள் இருக்குது, அதை மட்டும் நான் சொல்லி சொல்லல. நீங்க முயற்சி பண்ணணும்னா இருபத்தி ஏழு நாள் போடுங்க, ஒரு நாள் அதுல ஒர்க் அவுட் ஆயிடும். மேட்ரு முடிஞ்சா? ஆஹ் கேள்வி அது சொல்லி முடிச்சாச்சு ராஜா. வேற கேள்வி
எந்த மரத்துல எந்த இது இதா?
அப்புறம் பார்த்துக்கலாம். அது விழாவாரி எல்லாமே சொல்ல முடியாத பப்ளிக்ல. வேற வேற வேற.
ஏன்னா வெளிநாடு
ம்
வெளிநாடு சார்ந்த
ம் வெளிநாடு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னா பன்னெண்டாம் வீடு தொடர்பு ஏற்படணும். காலபுஸ்தகத்துக்கு பன்னெண்டு கூடையன் யாருங்க? அங்க உச்சம் பெறக்கூடிய கிரகம் எதுங்க? சுக்கிரன். குருவுக்கு உண்டான ஆலயம் எது? திருச்செந்தூர். திருச்செந்தூர் கடல்ல போய் ஒரு மஞ்சள் துணியை விட்டுட்டு குளிச்சுட்டு முருகனை திருப்தியா வழிபாடு பண்ணிட்டு வாங்க, வெளிநாடு போயிடலாம். இது ஒரு ரூட்டு. அதுக்கு அடுத்தது சுக்கிரன் ஸ்ரீரங்கம். ஓகேவா? ஸ்ரீரங்கம் போய் வெள்ளிக்கிழமை நாள்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை காலையில சுக்கிர வரையில அங்க இருக்கணும், வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதுக்கு அடுத்து ரிசல்ட் ஓகே. அதுக்கு அடுத்தது பாண்டிச்சேரியில மணக்குள விநாயகர், அவரை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, அவரும் ஓகே பண்ணி கொடுத்துருவாரு. இல்ல அதுவும் முடியல நாமக்கல் ஆஞ்சநேயர், இல்ல அதுவும் முடியல லோக்கல் உங்க ஊர்ல எந்த ஆஞ்சநேயர் இருந்தாலும் சரி, ஆஞ்சநேயர் கோயில்ல வழிபாடு பண்ணணும். வழிபாடு நடத்தக்கூடிய கோயிலா இருக்கு, அது முக்கியம். அந்த கோயில்ல பாஸ்போர்ட் விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நீங்க வச்சு பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஒரு கூடி சீக்கிரத்துல கிடைச்சிரும். யாரு வெளிநாடு போறாங்களோ அந்த சம்பந்தப்பட்ட நபர் கண்டிப்பா வழிபாடு பண்ணணும். என்னுடைய பையன் பெங்களூர்ல இருக்கிறான், என் பையனுக்கு பதிலா நான் அப்பா வழிபாடு பண்ணலாமா? வேலை செய்யாது. ஓகே, இதை தாண்டி வந்து அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் இப்ப நான் சொல்லி சொல்ல போறேன். அதுக்கு வந்து எல்லாருமே திட்டுவாங்க சோசியல் மீடியாவில, என் ஃப்ரெண்டுங்களே திட்டுவாங்க. ஓகேவா? சைலண்டா செய்யக்கூடியவங்க செய்ய செஞ்சுக்கிங்க. ஓகேவா? ம் அப்புறம் ஆஹ் விநாயகருக்கு லோக்கல் இருக்கக்கூடிய விநாயகர், இந்த விநாயகர் அரச மரத்தடியில் இருந்தாலும் சரி ஓகே ஒர்க் அவுட் பண்ணுவார். ஓகேவா? அந்த விநாயகருக்கு பன்னெண்டு தேங்காய் மாலையா கட்டி மாலை போடணும். ஒரு கைப்படி தர்பக்குள்ள இருக்கு இல்லையா, அந்த தர்பக்குள்ள கட் பண்ணி கட் பண்ணி மாலையா கட்டி மாலையா போடணும். தர்பக்குள்ள இந்த பக்கம் இந்த பக்கம் நுழைஞ்சு பிரிச்சு மாலையா போடணும். இதுல எந்த விதத்துல வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சின்ன சின்ன தடைகள் நிவர்த்தி ஆகும். நீங்க எந்த காரிய தடைகள் இருந்தாலும் இதை பண்ணீங்கன்னா காரிய தடைகள் நிவர்த்தி ஆகும். பிளஸ் வெளிநாடு போறதுக்கு இது ஒர்க் அவுட் ஆகும். ஓகே, அடுத்த கேள்வி.
மிகப்பெரிய கேள்வி.
பெரிய கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது, சின்ன கேள்வியே கேளு.
அதாவது அதாவது நான் நம்ம வந்து ஜோசியரா ஜோசியரா நம்மகிட்ட வர்ற கஸ்டமர் வந்து ஜாதகம் நமக்கு என்ன ரூல்ஸ், எல்லா ரூல்ஸ் நமக்கு தெரியாது.
ஆ ஆ ஆ
நமக்கு என்னென்ன ரூல்ஸ் தெரியுமோ அந்த ரூல்ஸ் மட்டும் இருக்கிற ஜாதகம் தான் நமக்கு வர்றதுக்கு ஏதாவது வழி.
தம்பி என்ன கேக்குற அப்படின்னா, அதாவது எனக்கு இவன் தெரியும், எனக்கு தெரிஞ்ச மாதிரி லெவல்ல உள்ள ஜாதகமே எனக்கு வரணும், இதுக்கு ஏதாவது மந்திர தந்திரம் மாய ஜாதகம் இருக்கான்னு கேக்குறாரு. ஓகேவா? ஒரு ஜாதகருக்கு ஜோசியரா இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு நல்லா கவனிச்சுக்கங்க, ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டுடைய தசாபதி நடக்கக்கூடாது. நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அதே மாதிரி கஸ்டமர் தான் வருவாங்க. கோர்ட்டு, கேஸு, வம்பு, வழக்கு, நோய் நொடி, ஜெயிலு அப்படின்னு கூடிய கஸ்டமர் தான் வருவாங்க. அந்த கஸ்டமரா பார்த்து சக்சஸ் பண்ணிக்கிங்க, ஒர்க் அவுட் ஆகும். ஓகேவா? ஒண்ணு, எனக்கு அஞ்சாவது வீட்டுடைய தசாபதி ஓடிக்கிட்டு இருக்கு, ஒன்பதாம் வீட்டுடைய தசாபதி ஓடிக்கிட்டு இருக்கு, பத்தாம் வீட்டுடைய தசாபதி ஓடி, எந்த தசாபதி ஓடுதோ அதை சார்ந்து வரக்கூடிய கஸ்டமர்ஸை நீங்க கேட்ச் பண்ணிக்கிங்க, சுபமா நடக்கும். இது ஒரு விதம். அல்லது எந்த தசாவோ அல்லது புத்திநாதர்களோ ஒரு தசவும் புத்தி ரெண்டுக்குமே வழிபாடு பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருடைய ஜாதகத்துல சனி திசை நடக்கணும்னு வச்சுக்கோங்க. சனி திசையில குரு புத்தி நடக்குது. சனி குரு காம்பினேஷன் என்ன பலன்? சனி குரு ஒருத்தருடைய ஜாதகத்துல சேர்ந்தா என்ன பலன்? என்ன? பிரம்மகத்தி தோஷம். பிரம்மகத்தி தோஷம். இந்த பிரம்மகத்தி தோஷத்துக்கு என்ன பண்ணணும்? திருவிடைமருதூர் போய் வழிபாடு பண்ணிட்டு வரணும். அதை வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா சக்சஸ் ஆயிடும். அப்ப அந்த தசா புத்திகள் எது ஆகாத தசா புத்திகளா வருதோ அந்த தசா புத்திகள் பிராயசித்தம் தெரியும்னா அது கிளியர் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை நார்மல் ஆயிரும். எந்த தசையோ அல்லது புத்தியோ அந்த தசாநாதருக்கு புத்திநாதருக்கு வழிபாடு பண்ணணும். அந்த ஆலயத்தினுடைய அதிதேவதை எந்த சாரி அந்த கிரகத்தினுடைய அதிதேவதை எந்த ஆலயமோ அந்த ஆலயத்தை போய் வழிபாடு பண்ணணும். உதாரணத்துக்கு சந்திரன்னா திருப்பதி, ஓகேங்களா? குருனா ஆலங்குடி, ஓகேவா? இந்த மாதிரி இல்ல இல்ல அதிதேவதை இப்ப சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்தந்த ஆலயங்கள் தான் வழிபாடு பண்ணணும். அந்த மாதிரி நீங்க பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா பலன் கிடைக்கும். இது வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். என்னுடைய பேரு அஸ்வ தென்னரசு நாமக்கல். என்னுடைய phone number nine double four three two five nine five zero three. இன்னொரு number triple nine four six four five zero double four. நன்றிங்க.